வணக்கம். இந்தியா காஷ்மீரில் தாக்குதல் நடத்தியவர்களை தண்டித்தே தீரும் என்று சொல்லிவிட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். மனதின் குரல் நிகழ்ச்சியில் கூட அதன் பின்னால் செயல்பட்டவர்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கும், எங்கே சென்று அவர்கள் ஒளிந்தாலும் விடமாட்டோம் என்று கூறியிருந்தார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. மோடியின் வார்த்தைகள் பாகிஸ்தான் அரசாங்கத்தை மிகவும் பயமுறுத்தியிருந்தது. பாகிஸ்தான் எவ்வளவு பலவீனமான நாடு என்பதையும் இந்த நாட்களில் நாம் பார்க்க முடியும். ஓடி ஓடி உலக நாடுகளின் ஆதரவை தேடுகிறார்கள் பாக்கிகள். இவர்கள்தான் இரண்டு நாட்களுக்கு முன்பு இப்போதே தாக்குவோம், நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று சொன்னவர்களா என்று சந்தேகம் தோன்றுகிறது. ஆனால் வாயை வைத்துக் கொண்டு மரியாதையாக இருக்க அவர்களால் முடியுமா? அதுவும் முடியாது. வீண் வாய்வாதம் செய்து கொண்டே இந்தியர்களை தூண்டிவிடுகிறார்கள். மறுபுறம் போய் சீனாவின் காலையும் இப்போது ரஷ்யாவின் காலையும் பிடிக்க முயற்சிக்கிறார்கள். பாகிஸ்தான் அரசாங்கம் அவர்களின் அதிகாரிகள், தூதர்கள் உட்பட ரஷ்யாவிடம் கேட்டிருக்கிறார்கள், நீங்கள் தலையிட முடியுமா? எப்படியாவது தலையிட்டு இந்த யுத்தத்தை தவிர்த்து விடுங்கள், நாங்கள் விசாரணைக்கு தயாராக இருக்கிறோம். முதலில் பாகிஸ்தான் பிரதமர் தான் இதை சொன்னார். இப்போது பாகிஸ்தான் முழுவதுமாக சொல்கிறது, நாங்கள் விசாரணைக்கு தயாராக இருக்கிறோம், யார் குற்றவாளி என்று நாம் விசாரித்து கண்டுபிடிக்கலாம், எல்லா வகையிலும் ஒத்துழைப்புக்கு நாங்கள் தயார். சீனா, ரஷ்யா, மேற்கத்திய நாடுகள் நீங்கள் விரும்பினால் இந்த விஷயத்தில் பெரிய பங்கு வகிக்க முடியும், பெரிய முறையில் தலையிடலாம் என்று நம்புகிறோம், அதனால் தலையிடுங்கள் தலையிடுங்கள் என்று சொல்கிறார்கள் பக்கிகள். அமெரிக்காவிடமும் இதே கோரிக்கையை பாகிஸ்தான் முன்வைத்திருக்கிறது. அதாவது எப்படியாவது இந்தியாவின் பதிலடி அல்லது இந்தியாவின் எதிர்த்தாக்குதலை தடுக்க வேண்டும். பாகிஸ்தான் நினைத்தது இந்தியா பாலக்கோட்டில் செய்தது போல் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை தான் நடத்தும் என்று நினைத்திருந்தது. அல்லது இந்தியாவின் ஒரு சிப்பாயை பிடித்து கொண்டு போனால் இந்தியாவிடம் பேரம் பேசலாம் என்று நினைத்து ஒரு பி எஸ் எஃப் ஜவானை பிடித்து கொண்டு போயிருக்கிறார்கள் பக்கிகள். அப்படியெல்லாம் நினைத்திருந்தார்கள் அவர்கள். ஆனால் இந்தியா இந்த முறை மிகவும் தீவிரமாக உள்ளதென்ற விதத்தில் பாகிஸ்தானின் உளவுத்துறை ரிப்போர்ட் கிடைத்திருக்கும் போலும் அதை வைத்து இந்தியா ஏதோ பெரிய அளவில் செய்ய போகிறது என்று யூகித்திருப்பார்கள் பாகிஸ்தானிகள். அதனால் தான் பாகிஸ்தான் திடீரென ஒரு யூட்டர்ன் எடுத்துள்ளது. இப்போது ரஷ்யாவின் தலையீட்டை கோருவதற்கான காரணம் ரஷ்யாவும் இந்தியாவும் மிக நெருக்கமான நண்பர்கள் என்பதுதான். எனவே எப்படியாவது இந்தியாவின் தாக்குதலை தடுக்க வேண்டும், இல்லை என்றால் கடுமையான பதிலடி இருக்கும் என்று அவர்களுக்கு புரிந்திருக்கிறது. பாகிஸ்தான் சொல்வது போல் ஒரு சர்வதேச அளவிலான விசாரணை நடத்துவது நல்லது, நாங்கள் அதை ஆதரிக்கிறோம், இந்த விஷயத்தை நாங்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம் என்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியிருந்தார். அவர் இதற்கிடையில் நாட்டாமையாக முயற்சிக்கிறார். காரணம், இந்த இந்த அறிக்கையை நாம் கவனித்தால் புரியும், இதே வார்த்தைகளை இதே விதத்தில்தான் உலகின் எந்த மூலையில் என்ன நடந்தாலும் அமெரிக்கா வெளிப்படுத்தும். அந்த வார்த்தைகளை கூட அப்படியே காப்பி செய்து இப்போது சீனா பேசத் தொடங்கி உள்ளதன் மூலம் நான் அமெரிக்காவிற்கு மாற்றான ஒரு உலக போலீஸ் என்ற விதத்தில் சொல்ல முயற்சிக்கிறதா என்னவென்று புரியவில்லை.
ஆனால் அனைவருக்குமே தெரியும் இதன் பின்னால் பாகிஸ்தானுக்கு பங்களிப்பு உள்ளது என்று. அதே நேரம் விசாரணை என்று ஒரு விஷயத்தை முன்னால் வைத்தால் தற்காலிகமாக பாகிஸ்தான் இதிலிருந்து தப்பிக்கலாம் என்று அவர்கள் கணக்கு போடுகிறார்கள். அதாவது இந்தியாவின் உடனடி பதிலடி இருக்காதல்லவா, அதுதான் காரணம். விசாரணை நடத்தி எதிர்காலத்தில் பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கு நேரடியாக எந்த பங்கும் இல்லை என்று தெரிவித்து ஏதாவது ஒரு தீவிரவாத குழுவின் மீது பழியை போட்டு விடுவார்கள். இந்திய அரசாங்கம் திட்டமிட்டது ஒரு முழு அளவிலான யுத்தமா அல்லது வேறு எந்த வகையிலான பதிலடியா என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாகிறது, பாகிஸ்தான் ஓட்டத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் அவர்களின் நிலைப்பாடுகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. சீனாவிடமும் துருக்கியிடமும் இருந்து ஒருபுறம் ஆயுதங்கள் கேட்டாலும் இப்போது விசாரணை போதுமென்ற நிலைப்பாட்டில் மிக உறுதியாக நிற்கிறது பாகிஸ்தான். அவர்களுக்கு இப்போது போர் வேண்டாம், நாம் பேசாமல் அனைத்து விஷயங்களிலும் பொறுமை காத்தால் எதிரிகள் அதை அவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக பார்ப்பார்கள். நம்மீது குதிரையேற்றம் நடத்தினால் எதுவும் செய்ய மாட்டோம் என்ற எண்ணம் அவர்களுக்கு வரும். காரணம், இந்தியா உலகளவில் மிகச்சிறந்த நாடு, அகிம்சையை விரும்பும் நாடு, சண்டையை விரும்பாத நாடு என்று நற்பெயர் உள்ளதல்லவா. அதனால் நாம் என்ன செய்தாலும் இந்தியா அமைதி காக்கும் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். அதை ஓரிரு அறிக்கைகளின் மூலம் சரி செய்துவிட்டது இந்தியா. இப்போது ஒரு கடுமையான முடிவின் மூலம் அந்த நிலையை மாற்றிவிட்டது இந்தியா. பாகிஸ்தானுக்கு இப்போது புரிந்துவிட்டது ஆட்டம் மாறிவிட்டது என்று, அடி பலமானதாக இருக்கும் என்று புரிந்துவிட்டது. முதலில் சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்துவதாக கூறியது பாரதம் அதன் தொடர் நடவடிக்கைகளை கடுமையாக மேற்கொண்டு வருகிறது. அதற்கு மேல் தண்டிக்காமல் விடமாட்டோம் என்று கூறியுள்ளது. ஒரு தலைசிறந்த ஆட்சியாளர் நெஞ்சை நிமிர்த்தி ஒரு அறிக்கையை வெளியிட்ட போது, நமது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்திய போது பாகிஸ்தான் பதறி போயுள்ளது. சீனாவிடமும் அமெரிக்காவிடமும் ஐரோப்பாவிடமும் துருக்கியிடமும் எல்லோரிடமும் தயவு செய்து யுத்தத்தில் இருந்து இந்தியாவை பின்வாங்க வைக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறார்கள். இப்போது போர் வந்தால் அவர்களின் கதை அதோடு முடிந்துவிடும் என்று பாகிஸ்தானுக்கு தெரிந்துவிட்டது. இப்போது எங்கே போனது அவர்களின் அணு ஆயுதங்கள்? நமது முந்தைய காணொலியில் சொன்னது போல் நனைந்து போய்விட்டதா? நூற்று முப்பது அணு ஆயுதம் உண்டு, நூற்று நாற்பது உண்டு என்று சொன்னார்களே, இப்போது என் உலகம் முழுவதும் ஓடி உதவுங்கள் உதவுங்கள் என்று கெஞ்சுகிறார்கள். வார்த்தை மட்டுமே உள்ளது அவர்களிடம். இந்தியர்கள் பொதுவாக போரை விரும்புவதில்லை. அப்படி இருந்தால் நாம் எப்போதோ அதை செய்திருப்போம். பதிமூவாயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று போரில் பிடித்து வைத்திருந்தும் விட்டு கொடுத்து விட்டோம் பாகிஸ்தானிடம். இந்திய இராணுவத்திற்கு அதில் எந்த வகையிலும் சம்மதம் இல்லாமல் இருந்தது. அப்போதும் இந்திரா காந்தி முன்பு நாம் சொன்ன மரியாதையின் பெயரில் அதை விட்டுக் கொடுத்தார். அப்போதுதான் இன்று பாகிஸ்தானிகள் ரத்து செய்வதாக குறிப்பிட்ட ஷிம்லா ஒப்பந்தம் ஏற்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின்படிதான் எல்ஓசி நடைமுறைக்கு வந்தது. அவையெல்லாம் பாகிஸ்தானுக்கு நன்மைதான் செய்திருக்கின்றன.
இந்தியர்கள் வேண்டாம் என்று நினைத்திருந்தால் பாகிஸ்தான் என்று இருந்திருக்கவே செய்யாது. பாகிஸ்தான் அணு ஆயுதம் கண்டுபிடிப்பதற்கு முன்பே நாம் அதை கண்டுபிடித்தோம். அப்போது சோவியத் யூனியனின் ஆதரவு நமக்கு இருந்தது. எந்த காரணத்திற்காகவும் அமெரிக்கா நம்முடன் யுத்தத்திற்கு வந்திருக்காது. சோவியத் யூனியன் நம்முடன் இருந்ததால் நம்மால் பலவற்றை செய்திருக்க முடியும் அன்று. கடந்த நூற்றாண்டில் இந்திய அரசாங்கம் எதையும் செய்திருக்கவில்லை. ஏனென்றால் பாகிஸ்தானிகள் ஒரு காலத்தில் விசாலமான இந்தியாவின் பகுதியாக இருந்தவர்கள். அவர்களுடன் எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் நமது பகுதிதான், நமது நாகரிகத்தின் ஒரு பகுதிதான் அவர்கள் என்ற கருத்து எப்போதுமே இந்தியர்களிடையே இருந்து வந்துள்ளது. அதனால் பல போர்கள் நடந்த போதும் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் போன்ற விஷயங்களை இந்திய அரசுகள் ரத்து செய்திருக்கவில்லை. ஆனால் பொறுமைக்கும் ஒரு வரம்புண்டல்லவா? எல்லா வரம்புகளும் மீறப்பட்டு விட்டால் மாற்று வழிகள் நமக்கு முன்னால் இல்லை. இன்று இந்தியாவை அந்த நிலைக்கு கொண்டு வந்துவிட்டது பாகிஸ்தான். நரேந்திர மோடி அதிகாரத்திற்கு வந்த சமயத்தில் அண்டை நாடுகள்தான் முதலில் என்ற நிலைப்பாட்டை எடுத்த ஒரு மனிதராவார். அவரைத்தான் எல்லோரும் வகுப்புவாதியாக சித்தரிக்க முயற்சித்தார்கள். பாகிஸ்தானுடன் மிக நெருக்கமான உறவை வைத்திருக்க விரும்பியவர் நரேந்திர மோடி. நவாஸ் ஷெரீப்புடன் கூட நல்ல உறவு இருந்தது அவருக்கு. அங்கு பாகிஸ்தான் பிரதம மந்திரியின் மகள் திருமணத்திற்கு கூட இந்திய பிரதமர் சென்றிருந்தார். அவ்வாறு அண்டை நாடுகளுக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவத்தை நினைத்து பார்க்க வேண்டும். அப்படி இருந்தும் இந்தியாவிடம் தீவிரவாதம் தீவிரவாதம் என்றுதான் அவர்களின் பதில் இருந்தது. ஒவ்வொரு தாக்குதலுக்கும் பதிலடி கொடுத்து கடைசியாக சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் வந்து நின்றது. இந்தியா எப்போதுமே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மட்டும் செய்து கொண்டிருக்கும் என்று நினைத்து விட்டார்கள் போலும் பாகிஸ்தானிகள். இந்தியா அதற்கு அப்பால் சிந்திக்கும் என்று இப்போது அவர்களுக்கு புரிந்துவிட்டது. அதனால் தான் பயம். இந்த பயம் உள்ளவர்கள் எதற்காக அத்தகைய வேலைகளை செய்ய வேண்டும்? அவர்கள் அவர்களின் விஷயத்தை பார்த்து வந்தால் நாம் நமது விஷயத்தை பார்த்து வாழலாம். அவர்களிடம் உள்ள பலூச்சிஸ்தான் அல்லது சிந்து மாகாணத்தையும் பாதுகாக்க முடியாமல், கைபர் பக்தூன்வாவையும் பாதுகாக்க முடியாமல், இந்தியாவின் கையில் இருக்கும் காஷ்மீரையும் சேர்த்தால்தான் நிரம்பும் என்று நினைக்கிறார்கள் பக்கிகள். அவர்களிடம் தற்போது இருக்கக்கூடிய காஷ்மீரில் கூட வளர்ச்சியை கொண்டு வர முடியாதவர்கள்தான் இந்தியாவிடம் இருக்கும் காஷ்மீரின் மீது மோகம் கொண்டுள்ளார்கள். இந்தியாவிடமிருந்து சட்டவிரோதமாக அவர்கள் பிடித்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாகும். காஷ்மீர் மகாராஜா ஹரிசிங் இந்திய யூனியனில் இணையத்தான் முடிவு செய்திருந்தார், பாகிஸ்தானில் அல்ல. எனவே பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீர் உட்பட அனைத்தும் இந்தியாவிற்குத்தான் சொந்தமாகும். அதை இந்தியாவிடம் கொடுத்துவிட்டு சொந்த விஷயத்தை பார்த்து வாழ்வதற்கு பதிலாக தீவிரவாதத்தை கொண்டு வருகிறார்கள் பாகிஸ்தானிகள். இப்போது பதிலடி கடுமையாக கிடைக்கும் என்று உறுதியாகிவிட்ட போது நெட்டோட்டம் ஓடுகிறார்கள் பயந்து போன கோழைகள்.